இன்று புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தினம். இன்று நாங்கள் சார்ந்திருக்கக்கூடிய சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் என்கின்ற அமைப்பின் சார்பில் எமது அலுவலகத்தில் அண்ணல் பிறந்த நாள் விழாவும் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் அவர்களினுடைய பிறந்த நாள் விழாவும் இன்று நாங்கள் கொண்டாடினோம். பரபரப்பான அரசியல் சூழ்நிலையில் இந்த விழாவை நாங்கள் அமைதியாக ஆரவாரம் இல்லாமல் நடத்தி கொண்டிருக்கிறோம். ஏன் என்று சொன்னால், இது எங்களுடைய பண்பாட்டு திருவிழா, எங்கள் கலாச்சார திருவிழா. அரசியல் பரபரப்புக்கு இடையில் நாங்கள் செய்வதற்கு காரணம் என்னன்னா, எங்க தோழர்களும் கிருஷ்ணகிரி நாடாளுமன்ற தொகுதியில் ஒரு வேட்பாளராக தோழர் ரமேஷ் நிறுத்தப்பட்டிருக்கிறார். களத்தில் வாக்கு சேகரிப்பில் இருக்கிறார். திருவண்ணாமலை நாடாளுமன்ற தொகுதியில் எங்க மாநில துணை செயலாளர் தோழர் சங்கர் அவர்கள் களமாடி கொண்டிருக்கிறார். அவர்களுக்கு வெற்றி வாய்ப்பு மிகவும் அமோகமாக இருப்பதாக திருவண்ணாமலை வட்டாரத்திலிருந்து எமது தோழர்கள் எல்லாம் தகவல் சொன்னார்கள். உங்கள் பொது துணை பொதுச் செயலாளர் அருமையான பிரச்சார களத்தில் இருக்கிறார். பட்டி தொட்டி கிராமங்கள் தோறும் அவர் அங்கே ஓட்டு வேட்டை ஆடிக்கொண்டிருக்கிறார் என்று சொல்லும்பொழுது நமக்கு மகிழ்ச்சியாக இருக்கிறது. சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில் அமைப்பு ஆர்ப்பாட்டம் இல்லாமல், ஆரவாரம் இல்லாமல் இந்த ஜனநாயக திருவிழாவை சந்திக்கிறது. அதே நேரத்தில் இந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்பு பார்த்தீங்கன்னா பண பலத்தை பொறுத்துதான் இந்த தொகுதியின் வெற்றி வாய்ப்பு இருக்கிறது. அநேகமாக நாம் ஒரு முறை இயற்கையாக நம்முடைய தொகுதியை வலம் வந்து இயற்கை வளங்கள் எல்லாம் ஒரு முறை பார்த்துக் கொள்வது நல்லது என்று நினைக்கிறேன். ஏன் என்று சொன்னால், தேர்தலுக்கு பிறகு அநேக இயற்கை சூழல் எல்லாம் மாறிவிடும். மலைகள் இருக்க வாய்ப்பில்லை என்று கருதுகிறேன். இப்பொழுதே பாதி மழை போயிடுச்சு. அடுத்து மணல் கொள்ளை, திரும்பும் இடமெல்லாம் மாஃபியாக்கள் கொள்ளை கூட்டம் தான் இங்கு தேர்தலை சந்திக்கிறது. அவர்களுக்கு மத்தியில் சாமானியர்களும் களமாடி கொண்டிருக்கிறார்கள். வாக்காளர்கள் வாக்குக்கு காசு வாங்கிட்டு ஓட்டு போறது ஜனநாயகத்தை கேலிக்குரியதாக்குவது சமம். ஆனால் என்றைக்கு நம்முடைய வாக்காளர்களுக்கு அந்த சுயமரியாதை உணர்ச்சியும் வாக்குரிமையை பாதுகாத்துக் கொள்ள வேண்டும் என்கின்ற அக்கறையும் வருகிறதோ அன்றைக்குதான் உண்மையான ஜனநாயகத்தை நாம் கட்டி காக்க முடியும். இப்பொழுது கூட நீங்க பாருங்க, இந்த 18வது தேர்தல் இது. எந்த தேர்தலும் இதுவரை 100% வாக்குகளை தொட்டதே கிடையாது. தேர்தல் ஆணையம் அதை அந்த 100% வாக்கு என்பதை தேர்தல் ஆணையம் நிறைவுபடுத்தியே தீரவில்லை. அதுக்கான முயற்சியும் எடுப்பதில்லை. மக்களும் 65 விழுக்காடு 70 விழுக்காடுக்கு மேல் வாக்களிப்பதில்லை. அப்படியே வாக்களித்தாலும் அந்த வாக்குகள் விற்பனை தான் செய்கிறார்களே தவிர உரிமை என்ற அடிப்படையில் செய்வதில்லை. ஆக பேசும்போது மட்டும் இமாலய சாதனைகளை பேசுவது, ஏழை எளிய மக்களை எளிதில் ஏமாற்றுவது, அந்த நேரத்தில் தேர்தல் நேரத்தில் மட்டும் அவர்களுக்கு என்ன தேவையோ வாய்க்கரிசி போடுவதை போல அவர்களுக்கு வாய்க்கரிசியாக கருதி 1000 500 என்று அற்ப காசுகளை அள்ளி வீசிவிட்டு வாக்குகளை கொள்ளையடிப்பதற்கு சமமாக தேர்தலை சந்திக்கிறார்கள். எங்கள் தோழர்கள் உண்மையான ஜனநாயகத்தின் அடையாளமாக எங்கள் தோழர்கள் சாமானியமான இந்த களத்தில் நின்று கொண்டிருக்கிறார்கள். அந்த வகையில் எங்கள் சமூக நீதி அமைப்பு அரசியல் பாதையிலும் நாங்கள் தடம் பதிக்க யோசிக்க மாட்டோம் என்பதற்கும் நாங்கள் எங்கள் தோழர்களை தயார்படுத்திக் கொண்டிருக்கிறோம். குறைந்தபட்சம் ஊக்கப்படுத்துவாது அவர்களை நாங்கள் அந்த வெளிச்ச பாதையை காட்டிக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் தொடர்ந்து சமுதாய பணியில், சமூக பணியில் நற்காரியங்களை செய்து கொண்டு எங்கள் தோழர்களை உற்சாகப்படுத்தியும் ஊக்கப்படுத்தியும் ஏழை எளிய மக்களுக்கு நாங்கள் உறுதுணையாகவும் சட்ட புரிதல் கொடுத்து கொண்டும் நாங்கள் அமைப்பு ரீதியாக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறோம்.
உங்க பேரு?
காமா இளவரசன், நிறுவனர், பொதுச் செயலாளர், சமூக நீதி உரிமைகள் பாதுகாப்பு கவுன்சில்.
ஒரு ஒரு கருத்தை நான் உங்களுக்கு சமூகத்துக்கு எடுத்து சொல்லியிருக்கேன். அது டைட்டன் பத்திரிகையில கூட வந்திருக்கு. ஏன் நம்ம வந்துட்டு இப்போ ஒரு ஓட்டு கேட்க போகும்போது 10 காரு 20 காரு தேர்தலை சந்திக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை. ஆனால் சாதாரண குடிமகனும் இந்த தேர்தல் பங்கு பெறலான்றதை என்னுடைய கான்செப்டில் நான் உலகத்துக்கு காமிக்கிறேன். சாதாரண கூலி வேலை செய்கிற என்னுடைய நானும் சரி, இல்லை சாதாரண ஏறு ஓட்டுறவும் சரி, இந்த பாராளுமன்றத்தை நோக்கி செல்லணுன்றத ஒரு கான்செப்டில் நான் அம்பேத்கர் கொள்கையில் நான் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறேன். நான் கோடி கோடியை வச்சுன்னு இந்த தேர்தலை சந்திக்கல. ஆனால் ஏழை எளிய மக்களும் இந்த தேர்தல் பங்கு பெறலாம் அப்படின்ற ஒரு கருத்தை நான் சொல்கிறதுக்காக இந்த தேர்தலை நான் கையில் எடுத்தேன். இப்போ மிகப்பெரிய ஜாம்பவான்கள் கோடி கோடியாக வச்சிருக்கிறாங்க. கோபிநாத், ஜெயபிரகாஷ், அவங்க பார்த்தீங்கன்னா எத்தனை கோடி வச்சுன்னு நான் தேர்தல் நிற்கிறாங்களே நமக்கே சொல்ல முடியாது. ஆனால் நான் ஒரு பிச்சைக்காரன். என்னுடைய தேர்தல் செலவு பார்த்தீங்கன்னா நாமினேஷன் செலவு 12,500, ஜோடி செலவு 10,000. ஆக மொத்தத்தில் நான் ஒரு 4-5 பேருக்கு சாப்பாடு டெய்லி கிட்டத்தட்ட ஒரு 30,000 40,000 தேர்தல் செலவு நான் ரீச் பண்ணுறேன். அதே மாதிரி ஒவ்வொரு வேட்பாளரும் பெரிய பெரிய கட்சி வேட்பாளரும் 50,000 செலவு பண்ணாக்க அப்போ சாமானியங்களாம் அவன் எம்பி ஆகலாம்.
கூலி வேலை செய்யவன் எம்பி ஆகலாம். ஆனால் இன்றைய தேதியில் ஒரு கூலி வேலை செய்கிறவனோ ஒரு பிச்சைக்காரனோ அந்த தேர்தலில் தொலைவாக தான் பார்க்க முடியும். ஆனால் நான் வந்து உள்ளே நுழைஞ்சு பார்க்குறோம். காரணம் அவர் எழுதிய சட்டங்கள், அவருடைய சட்டங்களை தான் நான் இன்றைக்கி ஃபாலோ பண்ணிக்கிறேன். ஆக மொத்தத்தில் தோழர்களே, எல்லாரும் இந்த நாட்டில் பங்கு பெறணும். எல்லா உரிமைக்கும் எல்லாருக்கும் உண்டு. அவன் தான் நிற்கணும், இவன் தான் நிற்கணும், அந்த கட்சிக்காரன் தான் நிற்கணும், இந்த கட்சிக்காரன், இந்த பாகுபாடே வேண்டாம். தேர்தல் செலவுன்றது சரியாக ஒரு 50,000க்குள்ள எல்லாரும் இருந்தாக்க அப்போ சாதாரண ரோட்டில் போகிறவங்க கூட கூடாது. நமக்கும் உரிமை இருக்குது, எனக்கும் இந்த இந்த நாட்டு வளர்ச்சியில் பங்கு இருக்குது. என்னாலையும் இதை சாதிக்க முடியும். பணத்தால் மட்டும்தான் சாதனை பண்ண முடியுன்றது அந்த கான்செப்டை மாத்திரம். நம்ம பணம் வச்சுருக்கிறது தான் ஒரு செயலை நோக்கி போக முடியுன்றதை அந்த கான்செப்டை மாற்றி எல்லா வேட்பாளரும் என்ன மாதிரி நடந்துவாங்க, ஏடிஎம்கே வேட்பாளர் என்ன மாதிரி நடந்து போங்க ஜனங்க மத்தியில், டிஎம். ஆக மொத்தத்தில் இதை உங்களால் முடிஞ்சால் ஃபாலோ பண்ணுங்க. நான் அந்த அந்த கொள்கைகள் மக்கள் மத்தியில் போகணும். லஞ்சத்தை ஒழிக்கிறன்றது மிகப்பெரிய இது கிடையாது, அது மிக பெரிய புத்துயிசல், அது வளர்ந்துருச்சு, பெரிய ஆலமரம். நான் ஒரு சின்ன இது ஆணி எடுத்து ஒவ்வொரு வேராக வெட்டி வெட்டி பார்க்குறேன், நம்மளால் முடியுமான்னு பார்க்குறேன். என்னால் முடியும். வெட்டுவேன், மரத்தை சாப்பிட்டேன். ஒரு ஒரு வில்லேஜே லஞ்சம் வாங்கிறதுக்கு பயப்படுது. ஒரு அந்த மாதிரி ஒரு கான்செப்டில் கொண்டு வந்துக்கிறேன். ஒரு வில்லேஜ் விவோவும் சரி, அங்கே இருக்கிற அத்தனை அரசு அதிகாரியும் சரி, ஒரு வில்லேஜே நான் லஞ்சம் இல்லாத பகுதியை உருவாக்கி வச்சிருக்கிறேன். காரணம் என்னுடைய அந்த ஆணித்தரமான முடிவு. இந்த ஊரில் லஞ்சமே வாங்கக்கூடாது, வாங்கினா அதுக்குண்டான தண்டனையை அவன் அனுபவிக்காம நான் விடவே மாட்டேன் நான். அந்த மாதிரி ஒவ்வொரு நம்ம சமூக நீதி உரிமை பாதுகாப்பு கமிஷன் ஒவ்வொரு தோழனும் ஏதாவது ஒரு வில்லேஜை தத்தெடுத்துக்க, இந்த வில்லேஜ் நான் இந்த பகுதியில் லஞ்சத்தை நான் ஒழிச்சே ஆகணும், ஒழிச்சாதான் நான் வந்து சாப்பிடுவேன்ற ஒரு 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 வைரியத்தை எடுத்துக்கணும். அந்த வைரியம் தான் நான் இதுவரையிலும் பண்ணினுக்கிறேன். நான் ஒரு வில்லேஜை தத்தெடுத்தேன். வில்லேஜ் ஒரு ஓரளவுக்கு கரெக்ட் பண்ணிட்டோம். அதுக்கப்புறமா சட்டமன்றத்தில் போட்டுட்டேன் அதே கான்செப்டை சட்டமன்றத்துக்கு அந்த மெசேஜை கொண்டு போயிருக்கோம். இன்றைக்கி நான் போனாக்கா லஞ்சம் இல்லாத வேலை, எல்லா வேலையும் நான் இதுவரையிலும் ஒரு ரூபா கூட அரசு அதிகாரி கட்டியோ அரசு அலுவலர் லஞ்சமே கொடுத்ததில்லை. பொதுமக்களை கூட்டின்னு போக நம்மளை பார்த்த உடனே வேலையை முடிச்சு எல்லா வேலையும் முடிச்சு கொடுத்துருவோம். நம்ம போய் நின்ற உடனே அந்த வேலை நடக்குது. அது மாதிரி இப்போ நான் ஒரு சட்டமன்றத்தை தான் மட்டும் இன்றைக்கி பாராளுமன்றம் ஃபுல்லாக அதை மெசேஜ் கொண்டு போயிருக்கேன். நாளைக்கு இந்தியா முழுக்க பரவறதுக்கு உண்டான வாய்ப்பு கிடைக்கும். என்ன மாதிரி 1000 தோழர்களை உருவாக்குவேன், என்ன மாதிரி லட்சம் தோழர்களை உருவாக்குவேன்.
அவர்களையும் பிறந்தநாளையும் கொண்டாடும் வகையிலே இந்த கூட்டத்திற்கு தலைமை தாங்கிக் கொண்டிருக்கின்ற எங்களுடைய இளவல் பொதுச் செயலாளர் காமா இளவரசன் அவர்களே, இந்த கூட்டத்தினுடைய மாநில தலைவர் மதிப்புக்குரிய KK சாமி அவர்களே, பொருளாளர் எங்களுடைய உறவு நண்பருமான முத்துசாமி அவர்களே, சிறப்பு அழைப்பதாக வந்திருக்கின்ற எங்களுடைய நண்பர், இனிய நண்பர் முத்தப்பா அவர்களே, பிரச்சார பீரங்கி நண்பருமான எங்களுடைய அமைப்பின் தேவேந்திரன் அவர்களே, இளைஞரை எடுப்பதற்கு ஒரு முக்கியமான காரணம் எளியவன், தாழ்ந்தவன், உயர்ந்தவன், வறியவன் என்று கிடையாது. சட்டம் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறது. அம்பேத்கர் பதில் சொல்லிக் கொண்டிருக்கிறார். அன்றைக்கு வரையில் யார் வேண்டுமானாலும் எங்கு வேண்டுமானாலும் போட்டியிடலாம், யாரை வேண்டுமானாலும் எங்கு எதிர்க்கலாம். அப்படி துணிச்சல் எப்படி வந்தது நமக்கு? யார் கொடுத்தது துணிச்சல்? நாம் பிறந்தபோது துணிச்சலாக வந்துட்டோமா? நம் தாய் தந்தை வயிற்றில் பிறந்தோமா? பிறக்கும்போது நம்ம துணிச்சல் வந்துருச்சா? இது மாதிரி ஒரு சட்ட மாமேதைகள் கொடுத்த ஒரு வாக்குறுதிகள், சட்டங்களை படிக்க படிக்க தான் இது மாதிரி கூட்டங்களை நடத்தி பல்வேறு கருத்துக்களை நம்ம கேட்கும்போது தான் நமக்கு இந்த சட்ட விழிப்புணர்வுகள், சட்டத்தால் யுத்தம் செய்வோம் அந்த வார்த்தையை படித்து பாருங்கள். வேற எந்த அமைப்பும் இருக்காது, வேற எந்த அரசியல் கட்சியாலும் சொல்ல முடியாது.
சொல்லுங்க.
சட்டத்தால் யுத்தம் செய்வோம், சமூக நீதியை வென்றெடுப்போம்.
சரி, வேணாம் வேணாம் மேடம், முடிய போகுது, வேணாம், ப்ளீஸ்.
இந்த சமூக நீதி என்ற வார்த்தைக்கு உதாரணமாக நம்முடைய அண்ணல் அம்பேத்கர்களும் நமக்கு நிறைய வாழும் வகைகளை சொல்லிக் கொடுத்திருக்கிறார்கள்.
ஓகே.
இந்த நேரத்திலே எத்தனை அரசியல் கட்சிகள் மறந்தாலும் கூட, ஓட்டுக்காக திரிந்தாலும் கூட, நாட்டு மக்களை ஏமாற்றுவதற்காகவும் நாட்டு மக்களை விழிப்புணர்ச்சி இல்லாமல் அவர்கள் வாழ்க்கையை அழிப்பதற்காக இருக்கின்ற காலகட்டத்தில் கூட இன்றைக்கு அம்பேத்கர் அவர்களை நினைத்து கொண்டு இன்றைக்கி நாம் பேசுகிறோம் என்று சொன்னால், நம்மை போன்ற அமைப்புகள் வீர நடை போட்டு உயிரோட்டமாக இருக்கின்ற காரணத்தால் தான் இன்றைக்கு அம்பேத்கர் உயிர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார், இன்னும் வாழ்கின்றார் நம்ம கூட. ஏன் என்று சொன்னால் இன்றைக்கி நம்ம அதே சட்டமன்றமாகட்டும் பாராளுமன்றமாகட்டும் இன்றைக்கி இந்த நாட்டை ஆளுகின்ற மோடி அவர்கள் அண்ணன் முன்ராஜ் சொன்னது போல ஒரு ஹிட்லர் ஆட்சி மாதிரி நடத்தார் இப்போ. ஆனால் அந்த ஹிட்லர் ஆட்சிக்கு முடிவு கட்ட வேண்டும் என்று சொன்னால் அண்ணல் அம்பேத்கர் அவர்களையும் காரல் மார்க்ஸ் அவர்களையும் நாம் கையில் எடுக்க வேண்டும். ஏனென்று சொன்னால் அவருடைய கருத்துக்களை அவரை கையில் எடுக்கும், அவருடைய கருத்துக்களை நம்ம வலிமையாக தூக்கி பிடிக்க வேண்டும். நாம் தூக்கி பிடிக்கும் போதுதான், நம்முடைய எதிர்ப்பு கிளம்பும் போதுதான், எதிர்ப்பு வலுக்கும் போதுதான் நாட்டுடைய சட்டங்கள் வழங்கி கொடுக்கும். அப்பொழுதுதான் நம்ம ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு மாதிரியாக நம்முடைய கருத்துக்கள் சொல்லி அதை எதிர்கொள்ள முடியும். நான் நமக்கு என்ன, அவனுக்கு என்ன, இவனுக்கு என்னன்னு சொன்னால் இந்த பாசிச ஆட்சி மீண்டும் மீண்டும் நம்மளை தலை தூக்க விடாமல் நம்மளை சந்ததியை அழித்துவிடும். இந்த இந்தியா என்ற ஒரு நாடு வரைபடத்தில் இருக்காது. ஏனென்று சொன்னால் பிஜேபியுடைய சித்தாந்தம், பாசிச சித்தாந்தம், RSS கொள்கையை பின்பற்றி கொண்டிருக்கிறது. இன்னைக்கு மோடி பேசுவதெல்லாம் பொய் என்பது உலகத்துக்கே தெரியும். நாம் ஒன்றும் சொல்ல வேண்டிய அவசியமே இல்லை. ஏனென்று சொன்னால் அன்றைக்கு காங்கிரஸ்காரன் போட்ட விதை இன்னைக்கு மறந்து ஆலமரமாகி அது விருட்சம் ஆயிடுச்சு. ஆனால் இன்னைக்கு அதோட கனி பறித்து காய் பறித்து சாப்பிட்றதுக்கு உட்கார்ந்து சாப்பிட்றது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. ஆனால் அது மீண்டும் மீண்டும் வளர்க்குறதுக்கு என்ன வழியோ தெரியல. யார் மேலே இருக்கின்ற கடுப்புனாலேயோ அவர் ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. ஆனால் உலக மக்களுக்கே தெரியும், இன்னைக்கு தமிழ்நாட்டுக்கு வந்தால் தமிழ் மேலே பற்றுன்ற, தமிழர் மேலே பாசம் காட்டுற எத்தனை விஷயம் இருக்குது. எப்படி காட்டுற? தமிழ் மேலே உனக்கு என்ன பாசம்? நீ யார்? அதே தான் சொன்னார் நெல்லை கூட்டத்தில் ராகுல் காந்தி. என்ன அர்த்தம் சொன்னாலும் தெரியாது. நான் அரசியல் வந்து அரசியல் கலந்து பேசுகிறோம். ஏன்னா நம்முடைய சட்டமன்ற பாராளுமன்ற உறுப்பினர் எலெக்ஷன் போட்டிகிட்டு இருக்காரு. நானும் ஏற்கனவே போட்டிட்ட ஆள் தான். இங்கே எல்லாமே பேசி ஆகணும். ராகுல் காந்தி சொன்ன வார்த்தை, தமிழர்களை நீ தொட்டு பார், அந்த ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம்? அதே தான் இன்றைக்கி உலக நாட்டிலே உயர்ந்து பிடிக்கின்ற ஒரு மொழியாக இன்றைக்கி இந்த நாட்டை ஆளுகின்ற முதலமைச்சர் கொண்டு வந்துகின்ற திட்டங்கள் உலக நாடு இந்தியா முழுக்க ஏற்றுக்கிறாங்க. காரணம், அன்னைக்கு அவர் கொடுத்த சட்டம் தான் இன்றைக்கி பேசிகிட்டு இருக்கு. அண்ணல் அம்பேத்கர் மட்டும் இல்லை என்று சொன்னால் நாம் எல்லாம் புல் பூண்டாக மாறிட்டு இருப்போம். இன்றைக்கி நம்மளாம் உட்காந்து பேசின்னு இந்த மாதிரி சட்டத்தை போட்டுன்னு சட்டையை போட்டுன்னு ஒரு நிருபரை கூப்பிட்டு உட்காந்து பேச மாட்டோம். நமக்கு தெரியாது. அவர் தான் இன்றைக்கி சட்டம் போட்டார். இன்றைக்கி அதே சட்டம் தான் இன்றைக்கி உலகம் பூரா பாராட்டப்பட்டு கொண்டிருக்கிறது. நம்ம தமிழ்நாடு மட்டுமல்ல, இந்தியா மட்டுமல்ல. ஏன்னா அன்னைக்கு அடித்தட்டு மக்களை மட்டும் தட்டி எழுப்பதற்காக கொண்டு வந்த சட்டம் அல்ல. உலகத்தில் வாழ்கிற அத்தனை மக்களையும், சாமானிய மக்களையும், சாதாரண மக்களையும் தட்டி எழுப்புகின்ற ஒரு சட்டத்தை இயற்றியவர் அண்ணல் அம்பேத்கர் என்பதை இந்த நேரத்தில் தெளிவுபட சொல்கின்றேன். அதே போல் பட்டுக்கோட்டையார் அவர்கள் குறுக்கு வழியில் வாழ்வு தேடிடும் குருட்டு உலகமடா, அதில் கொள்ளை அடிப்பதில் வல்லமை காட்டும் திருட்டு உலகமடான்னு சொன்ன ஒரு மாபெரும் கவிஞர். இன்னைக்கு அதே தான் நடக்குது. மோடி அவர்கள் நாட்டில் இன்னைக்கு அதான் செய்கிறார். ஏதோ ஒன்று தேவையில்லாமல் சொல்கிறார். என்ன சொல்கிறாரு? தமிழ்நாட்டுக்கு வந்தால் நான் கோயில் கட்டினேன், ராமர் கோயில் கட்டினேன், அழைப்பிதழ் கொடு, நான் நேரில் பார்க்கல, இது பத்திரிக்கை படித்து இதை சொல்கிறேன். நான் வந்து அழைப்பிதழ் கொடுக்க போனேன், காங்கிரஸ்காரன் அவமதிச்சிட்டான் அப்படின்னா ராமரே அனுமதிச்சிட்டாங்க, அவமதிச்சிட்டாங்க, இது நியாயமான்னு கேட்குறான். ஏண்டா கோயில் கட்டின எவன் கேட்குறான்? உன்னை யாரா கொடுக்க சொன்னான் அழைப்பிதழ்? எனக்கு கூட அழைப்பு கொடுக்குறேன் இஷ்டம் தம்பி என்னை கூப்பிட்றாரு, தம்பி வரையா, அது ஒரு முறை. வரல என்ன செய்வார்? செருப்பிட்டு அடிப்பாரா? நீ கொடுத்த அவன் வர விருப்பம் விட்டான், அதனால் காங்கிரஸ் வந்து நிராகரிச்சிச்சு, அவமதிச்சிச்சு, ராமரையே அவமதிச்சிட்டாங்க அப்படின்னு போய் பச்சை போய் பேசுறா. உனக்கு அடுத்து சீடன் அண்ணாமலை செருப்படி மாதிரி போய் பேசுகிறான். என் நாட்டு மக்களை திசை திருப்புகின்ற சூழ்ச்சி வருங்காலத்தில் இந்த பாசிச ஆட்சி தூக்கி எறிய வேண்டும். அதற்காக நம்ம அம்பேத்கர் வழிகளை பின்பற்ற வேண்டும், பட்டுக்கோட்டை வழிகளை புரட்சி செய்ய வேண்டும். ஜேஆர்பிஸை கட்டி காப்பாற்றி அனைவரும் ஒத்துழைத்து இந்த பாசிசை தூக்கி எறிய நாம் எல்லோரும் ஒற்றுமையாக பாடுபட வேண்டும் சொல்லி இந்த நாளை உங்களை வணங்கி விரும்பி வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம்.
நம்முடைய அமைப்பின் மாவட்ட தலைவர் தோழர் திருவாசன் அவர்கள் பேசுகிறார்.
நிறுவனர் ஐயா காமா இளவரசன் அவர்களுக்கும் மாநில மாவட்ட இளைஞரணி தோழர்கள் அனைவருக்கும் முதற்கண் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இன்று நாம் அம்பேத்கர் ஐயாவுடைய படத்தையும் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா படத்தையும் திறந்திருக்கிறோம். என்னுடைய வாழ்க்கையில் வந்துட்டு நான் வந்து 1974 பிறந்தேன். என்னுடைய இளம் வயது காலத்தில் வந்து எம்ஜிஆர் பாட்டு, ஏன்னா எங்கள் தாத்தா வந்து எம்ஜிஆர் பக்தர், அதனால் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் ஐயா பாடல்களை கேட்டு வந்து வளர்ந்துருக்கேன். அந்த வரிகள் என் மனதில் பதிந்தனால் என்னவோ நம்ம வந்துட்டு வாழ்க்கையில் நேர்மையாகவே இருக்கணும் அப்படின்னு வாழ்ந்துட்டேன். என் மீது நேர்மையாக இருந்து இருந்து என் மீது வந்து வழக்கு வரும்போது இந்த வழக்குலேருந்து விடுபடுறதுக்காக எங்களுக்கு வழிமுறை தெரியல. ஐயா தான் வந்துட்டு காமா இலவசம் ஐயா என்னையும் எங்கள் குடும்பத்தையும் வந்து காப்பாற்றினாங்க. அன்றைக்கு அண்ணல் அம்பேத்கர் அவர்கள் வந்து எழுதிய சட்டத்தினால தான் எங்கள் குடும்பம் நாங்களும் இன்றைக்கி ஐயா முன்னாடி வந்து நான் வந்து நிற்கிறோம். அதுவே வந்து மிக பெருமை. என் வாழ்க்கையில் இருவருடைய கருத்துக்களும் வந்து சேர்ந்துருக்குன்றதுக்கு ஐயாவுக்கு நான் மிகப்பெரிய நன்றி தெரிவித்துக்கிறேன். அதனால் தோழர்கள் வந்து இன்னும் நிறைய கருத்துக்கள் வந்து சொல்ல வேண்டியது காலம் வந்து இருக்குது. அதனால் என் கருத்துக்களை இதோடு முடித்துக்கிறேன். நன்றி தோழர்.
இந்த சிறப்பு வாய்ந்த அறிவாசான் புரட்சியாளர் அம்பேத்கர் அவர்களின் பிறந்த நாள் விழா அரங்கத்திற்கு வருகை தந்து இன்றைக்கு தமிழ் புத்தாண்டு தினம் குடும்பத்தோடு நாம் மகிழ்ச்சியாக நமது இல்லங்களில் இருக்க வேண்டிய நாள். அதோடு சேர்த்து நம்முடைய அமைப்பு ரீதியான கடமையையும் செய்ய வேண்டும் என்கின்ற ஒரு எண்ண ஓட்டத்தின் அடிப்படையில் தோழர்கள், நிர்வாகிகள், மாநில தலைவர் ஐயா அவர்கள், மாநில பொருளாளர், மாநில ஒருங்கிணைப்பாளர், மாநில குழு உறுப்பினர்கள், மாவட்ட நிர்வாகிகள் அத்தனை பேரும் இங்கே உங்களை அமைப்பிற்காகவும் அண்ணல் அம்பேத்கர் அவர்களுடைய பிறந்த தின விழாவை சிறப்பிக்க வேண்டும் என்கின்ற எண்ணத்திற்காகவும் நம்முடைய மக்கள் கவிஞர் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார் அவர்களுடைய படத்திறப்பை ஒரு புதிய அனுபவமாக இங்கு நாம் அத்தனை பேரும் பகிர்ந்து கொண்டிருக்கிறோம். பொதுவாகவே நம்முடைய அரங்கம் எப்பொழுதுமே ஒவ்வொரு நிகழ்வின் போதும் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்துவோம். சமூகம் மறந்து போன தலைவர்கள், சமூகம் நினைவிலிருந்தே தூக்கி எறியப்பட்ட தலைவர்கள் எல்லாம் கூட நாம் நினைவில் வைத்துக் கொண்டு அவர்களுக்கு நினைவு நாள், பிறந்த நாள் போன்ற அந்த சிறப்புக்குரிய தினங்கள் வரும்பொழுது அவர்களை படத்தை திறந்து வைத்து அவருடைய நினைவுகளை போற்றுவது நம்முடைய இயல்பு. அந்த வகையில் நாம் நம்முடைய அரங்கத்தில் தோழர் ஜீவானந்தம், தோழர் ம.பொ.சி, எல்லாம் தமிழ் தேசிய தலைவர்கள், பொது உடைமை தலைவர்கள், சாதி ஒழிப்பு வீரர்கள் என்று நாம் வந்து மறுக்க முடியாமல் நம்முடைய இளைஞர் சமுதாயம் அதை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக நாம் இது போன்ற நிகழ்வுகளை நாம் தொடர்ந்து செய்வோம். அந்த வகையில் இன்றைய தினமானது ஒரு பெருமைக்குரிய தினம். நாம் அம்பேத்கர் பிறந்த விழாவை பொது அரங்கத்திலே கூட நடத்தக்கூட வாய்ப்பு இல்லாமல் போகுது. ஏன்னா தேர்தல் வந்துச்சு. நீ இந்த நிகழ்ச்சியை வந்து நீங்க இங்க இருக்கிற நம்ம 30 பேருக்கு அண்ணா சிலைக்கு பணத்திறப்பு பண்ணியிருக்கலாம். ஆனா காவல்துறை என்ன பண்ணுவாங்கன்னா அம்பேத்கருக்கு அந்த முக்கியத்துவத்தை போய் எடுத்துக்க மாட்டாங்க. நீங்க எதுக்கு 30 பேருக்கு சேர்ந்தீங்கன்னா? அதற்காக நாம் வந்து நமக்கே உரிய இடத்துல நம்ம அலுவலகத்துல நம்ம அண்ணனுடைய புகழ் பேசி நம்முடைய ஆத்தாமையை நாம் வெளிப்படுத்திக் கொள்ள வேண்டும் என்பதற்காக இங்கே நாம் ஒருங்கிணைந்திருக்கிறோம். பட்டுக்கோட்டை அவர்கள், பட்டுக்கோட்டையில 2 பேர் தான் ஞாபகத்துக்கு வரும். ஒண்ணு கல்யாண சுந்தரம், இன்னொன்னு பட்டுக்கோட்டை அழகிரி. 2 பேரும் பட்டுக்கோட்டை மண்ணுக்கே வந்து பெருமை சேர்த்தவர்கள். தந்தை பெரியார் இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை அறிவிக்கிறார். அப்பொழுது பட்டுக்கோட்டையில் தொடங்கி சென்னை வரை ஒரு மாபெரும் எழுச்சி நடைபெறும். இப்ப சொன்னாங்களா, என் நாடு என் மக்கள் என் மண்ணு, அதெல்லாம் கிடையாது. தனி ஒரு மனிதனாக எங்க பட்டுக்கோட்டை அழகிரி நடைபயணத்தை தொடங்கி சென்னையில் முடிவடையும் அடையும் பொழுது ஆயிரக்கணக்கான இளைஞர்களோடு வந்து சென்னையில கொண்டாந்து முடிச்சார் அந்த இந்திய எதிர்ப்பு போராட்டத்தை. அப்பேற்பட்ட பட்டுக்கோட்டை அழகிரி நினைவாக தான் முத்தமிழறிஞர் கலைஞர் அவர்கள் தன்னுடைய தலைமகனுக்கு அழகிரின்னு வச்சார். அது காரணத்து ஆக அஞ்சா நெஞ்சன் அழகிரின்னு சொல்லுவாங்க. அந்த மண்ணுக்கு பெருமை சேர்த்தார். 29 வயதிலேயே தன்னுடைய ஒட்டுமொத்த பொது உடைமை சித்தாந்தத்தையும் குறைந்தபட்சம் 4 ஆண்டுகள் தான் ஒரு திரைப்பட பாடல் எழுதியிருக்கிறார். புரட்சி கவிஞர் பாரதிதாசன் திருமணம் பண்ணி வச்சிருக்கார். பாரதிதாசன் வந்து மிகவும் பார்த்து பெருமைப்படுவார் கல்யாண சுந்தரம் அவர்கள். அந்த 4 ஆண்டு பாடலில் அவர் மறைந்த பிறகும் கூட ஒரு 10 ஆண்டு காலம் அவருடைய பாடல்கள் இருப்பு இருந்து அந்த திரையுலகம் வாங்கி அதை ரிலீஸ் பண்ணியிருக்கார், பயன்படுத்தியிருக்கார். அது என்ன பாட்டு? சின்ன பையனே சின்ன பையனே சேதி கேட்கடா பாட்டு. வேப்பமர உச்சியில் நின்று பேய் ஒன்று ஆடுதுன்னு விளையாட போகும்போது சொல்லி வைப்பாங்க. உந்தன் வீரத்தை கொழுந்திலேயே கிள்ளி வைப்பாங்க. வேலையற்ற வீணர்களின் மூளையற்ற வார்த்தைகளை வேடிக்கையாக கூட நினைத்து விடாதே. நீயும் வீட்டுக்குள்ளே பயந்து கிடந்து வெம்பி விடாதே. என்ன தூங்காதே தம்பி தூங்காதே. அந்த தத்துவ பாட்டுல எல்லாம் தத்துவம். அவர் பாடலெல்லாம் நான் கேட்கிறேன், வெறும் தத்துவமாகவே இருக்க காதல் உணர்ச்சி இருக்காது அவருக்கு நினைச்சு.
ஒரே ஒரு பாட்டு என்ன ரொம்ப சின்ன பருவத்திலே எனக்கு ரொம்ப பிடித்த பாடல் காதல் பாடல். அது பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம் தான் எழுதியிருக்கார். என்ன பாட்டு சொல்லுவோம்? அருமையான பாட்டு. இது மாலை நேரத்து மயக்கம், பூ மாலை போல் உடல் மணக்கும், இதழ் மீது இதழ் மோதி மோதும் அந்த இன்பம் தேடுது எனக்கும் காதல். அவன் சொல்றான், விரக்தியாகிறான் காதலாக. இது காலதேவனின் கலக்கம், இதை காதல் என்பது பழக்கம், ஒரு ஆணும் ஒரு பெண்ணும் பெற போகும் துன்பத்தின் துவக்கம். கடைசியா அதாவது வலுக்கட்டாயமா காதலை சொல்றான், அவன் வெறுத்துக்கிட்டே இருப்பான். ஒரு கட்டத்துல அவனே சொல்றான், இது ஓட்டை வீடு 9 வாசல், இதற்குள்ளே ஆசை என்ன, முனிவன் மனமும் மயங்கும் பூமி மோக வாசல் தானே, மனம் மூடி மூடி பார்க்கும் போதும் தேடும் பாதை தானே, இல்லறம் கேட்டால் துறவரம் பேசும் இதயமே மாறிவிடு, அவன் அவன் நான் வாழ்ந்து பார்த்து சாய்ந்த தென்னை உன்னை நீ மாற்றிவிடு. அந்த காதல் பாடல் எவ்வளவு நேர்த்தியான பாடல், கேட்டு பாருங்க பாடல். அப்போ அவ்வளவு ஒரு சிறப்பான காதல் வசம் அவர்கிட்ட இருந்திருக்கு. இறக்கும் பொழுது 5 மாத குழந்தை விட்டு சென்றார். இறக்கும் பொழுது 29 வயதில் இருக்கின்றார், 5 மாத கை குழந்தை. இப்ப 65 வருஷம் இருக்காங்க சுவாமிக்கு. அந்த அளவுக்கு தோழர் தேவேந்திரன் சொன்னதுக்கு அவர் திரையுலகத்தை சேர்ந்தார், நடிகரும் கூட. கவிஞர்கள் எல்லாம் பாட்டு எழுதுனா சென்னைக்கு தான் வந்தாங்க இல்லையா? ஆனா பட்டுக்கோட்டையை நோக்கி ப்ரொடியூசர் ஸ்டார் கூட அங்க இருக்குமா கிராமத்துல. அதிகாலை 3 மணியில இருந்து அவருக்கு வந்து கமிட்மெண்ட், 3 மணியில இருந்து அவர் வரல பாடல்கள் எழுதி குவிப்பாங்க எல்லாமே. ஆனா பொது உடைமை சித்தாந்தம் தான். பாருங்க, தம்பி பிரபாகரன் கேட்டேன், என்ன மார்க்சுக்கு என்ன நீ கேட்டேன் காலையில், ஏமா அந்த கேள்வி கேட்டேன்? இல்லப்பா, நம்பிக்கை ஒழிப்பு அவர் பாடல்களை சொல்லி மிகப்பெரிய அவருடைய காலம் வந்து அவருக்கு பிறகு அந்த அது போன்ற கருத்து. ஆனா 5 பாடல்கள் எழுதி படம் கூட போன வாரம் தான் ரிலீஸ் ஆச்சு, 29ஆம் தேதி. நல்ல மிகப்பெரிய டீம்ல வந்து அவர் இணைஞ்சிருக்கார், ஜிவி பிரகாஷோட இணைஞ்சிருக்காரு. அவரும் ஒரு 5-6 பாடல்கள் எழுதியிருக்காரு. மேலும் பட வாய்ப்புகள் வந்துகிட்டு இருக்கு. அவரை ஊக்கப்படுத்துறதுக்காக தான் நான் பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரத்தையே இந்த அரங்குக்கு கொண்டு வரேன். ஏன்னா அவர் மெருகாரு, அவருக்கு ஒரு அச்சம் வந்துருந்தோம். ஓஹோ, கவிஞர்னா எல்லாரும் கவிஞன் ஆயிட முடியாது. அப்ப நாம் சில கவிஞர்களை படிக்க வேண்டும். அப்போ அவர் படிக்க வேண்டிய கவிதையெல்லாம் எதாவது இருக்குன்னா மேக்சிமம் வைரமுத்து, கண்ணதாசன், பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், அது போன்ற கவிஞர்களின் பாடல்களை பார்த்தா அவருக்கு தேவையான மெட்டீரியல் கூட அவங்க கிட்ட இருந்து எடுத்துக்கலாம். அதை விட்டுட்டு இப்போ வர புது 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 கவிஞர்கள் அந்த பாடல்கள் அதெல்லாம் பார்த்தீங்கன்னா நீங்க வாய்ப்பே கிடையாது.
சிறப்பாக கொண்டாடப்பட்டது. இங்கு அமைப்புக்கு வருகை தந்து இந்த நிகழ்ச்சியில் கலந்து கொண்ட அனைவருக்கும் நன்றி கூறி விடைபெறுகிறேன்.